இந்த அஞ்சலி என்னதான் பண்ணாலுமே நான் திருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா கங்கணம் கட்டிட்டு இருக்கா போல. கூடவே அவங்க அம்மாவும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. 2 பேருக்கும் சேர்த்து வந்து போயினா இப்போ நம்ம இலக்கியா சரியான ஆப்பை வச்சு விடுறாங்க. அதாவது இந்த இடத்துல ஏற்கனவே அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருக்க 10 லட்ச ரூபாய் பணத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இப்பவும் வந்து போயினா அவரு, அதாவது நம்ம மாசிலாமணி கஷ்டப்படுவாருன்னு சொல்லிட்டு தான் இந்த அஞ்சலியை வந்து போயினா ஜெயிலுக்கு அனுப்பாம விட்டுட்டு வந்தாங்க. இல்லைன்னா போர்ஜரி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஜெயிலில் தூக்கி போட்டிருந்தா கண்டிப்பா வந்து போயினா அஞ்சலியால இன்னும் கொஞ்ச நாளைக்கு வெளியவே வந்திருக்க முடியாது. நம்ம இலக்கியாவும் கௌதமும் இந்த அஞ்சலியை மன்னிச்சு மன்னிச்சு விட்டு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத இந்த தடவை வந்து போயினா தெளிவா தெரிஞ்சுக்குவாங்க. இவ்வளோ நடந்துமே கூட நீ வந்து போயினா இப்படி திருந்தாம இருக்க அப்படின்னும் போது கண்டிப்பா வந்து போயினா உன்னெல்லாம் இனிமே விட்டு வைக்கிறதுல தப்பே கிடையாது, அதாவது விட்டு வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலியை வந்து போயினா இப்போ ஜெயிலுக்கு அனுப்பி வைக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பைரவி கிட்ட சவால் விட்டுருக்காங்க. சின்ன சவால்லாம் கிடையாது. அதாவது டோட்டலா வந்து போயினா நம்ம இலக்கியா இந்த வீட்டை விட்டு போகக்கூடிய ஒரு சவால் தான். இதுல மட்டும் வந்து போயினா இந்த பைரவி ஜெயிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், அதாவது இலக்கியா தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து போயினா இலக்கியாவை இனிமே யாராலையும் வந்து போயினா ஒன்றும் பண்ண முடியாது. இலக்கியா வந்து போயினா இந்த வீட்டை விட்டு போகணும், இந்த வீட்டோட சொத்து பத்து நகை அந்த சாவி இது எல்லாமே வந்து இப்போ நம்ம பைரவி கிட்ட போகணும். அடுத்ததாக வந்து இப்போ நம்ம கௌதமோட சேர்மன் பதவியிலேருந்து எல்லாமே வந்து இப்போ இந்த பைரவி கிட்ட போகணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ சவாலே விட்டுருக்காங்க. சரி, இப்படி இருக்கும்போது இப்போ நம்ம இவங்களுக்கு லட்சுமிக்கு வந்து இப்போ பயங்கர அதிர்ச்சியாக இருந்துட்டு இருந்துச்சு. இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அண்ணனும் வந்து இப்போ எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கணும்னு பார்த்தாங்க. ஆனால் லட்சுமிக்கு புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஆனால் லட்சுமி வந்து இப்போ ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அதுதான் அண்ணன் வந்து இப்போ என்கிட்ட சொல்ல வந்திருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது தான் இப்போ இன்னொரு ஒரு இன்சிடென்ட் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது மாசிலாமணி வந்துட்டு லைட்டாக வந்து இப்போ வீல் சேரை அப்படியே தள்ளிக்கிட்டே போகணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருக்காரு. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரோ கிட்ட. அங்கிருந்து அந்த டாக்குமெண்ட்டை வந்து இப்போ எடுக்க விடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஒரு நேரத்தில் இந்த அஞ்சலியும் அவங்க அம்மா ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு நம்ம மாசிலாமணியை கீழே தள்ளி விட்டுறாங்க. கடைசியில தான் வந்து இப்போ நம்ம லட்சுமி வந்துட்டு ஜன்னல் வழியா இவங்க ரெண்டு பேரும் என்னத்தை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா தான் தெரிய வருது. இப்போ அந்த லேண்ட் பத்திரத்தை வந்து இப்போ என்ன எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இங்க அஞ்சலியும் இந்த சிந்தாமணியும் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப ஆட்டம் போட்டுருக்காங்க. இலக்கியா, நீ சீக்கிரமா போலீஸை கூட்டிட்டு வா, இதுக்கு மேல அவங்கள விட்டு வைக்கவே கூடாது, இப்போ உன் மாமா பேர்ல இருக்கிற அந்த லேண்டை வந்து இப்போ என்ன விற்கிறதுக்காக அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியில போலீஸோட மாஸ் என்ட்ரி கொடுத்த நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்றது மட்டும் இல்லாம அந்த லேண்ட் பத்திரத்தையும் வந்து இப்போ என்ன வாங்க ஆரம்பிச்சாங்க.
இந்த அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா. என்ன பண்ணாலும் எதுனா ஒண்ணு பண்றதுக்கு பின்னாடியே மோப்பம் புடிச்சு சுத்திட்டு இருப்பியா இலக்கியா நீ? ஒழுங்கு மரியாதையா என் பத்திரத்த குடுத்துரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்தையுமே குடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க மாமா வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சது அவங்க பொண்ணுங்களுக்காக கூட இருக்கலாம். அவங்க பொண்ணு, அவங்க பொண்டாட்டிக்காக கூட. ஆனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அது அவங்களுக்கு தான் கிடைச்சிருக்கணும். ஆனா இப்படி கேடு கெட்டவங்களா இருக்கும்போது அவங்க மாமா யாருக்கு குடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய விஷயத்துல இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.